Hello viewers, welcome to நான் தான் அவன். இப்போ நம்ம அந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒன்றுமே இல்லாததை கூட ரொம்ப பெருசாக நினச்சிட்டு எப்படியாவது அதை தடுக்கணும் அப்படின்ற செயல்களில் ஈடுபடுற தவறான நபர்களை பற்றி தான் பார்க்க போகிறேன். இப்போ நான் எதை வச்சு சொல்கிறேன்னா, நம்ம சேனலை மூவ் பண்ணி ஒரு ஏழு எட்டு மாதங்கள் ஆனால் கூட வீடியோ போடன்னு ஆரம்பித்து ஆறு மாதம் கூட இன்னும் போகலை. நம்ம பெருசாக ஒன்றும் பண்ண மாதிரி தெரியலை. ஏதோ கிடைச்ச இன்ஃபர்மேஷன்களை மக்களோட பகிர்ந்துக்கிட்டு இருக்கேன். இதை நம்ம பக்கத்தில் இருக்கவங்களுக்கு அது பெரு இதுவரை தெரியாமல் இருந்திருக்கும் போல தெரியுது. இப்போ நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் நண்பன் ஒருத்தன் ஃபோன் பண்ணி யூடியூப் சேனலாக வச்சுருக்கீங்கன்னு கேட்டேன். ஆமாடான்னு சொன்னேன். எங்ககிட்ட சொல்லவே இல்லை, லிங்க் அனுப்புங்கன்னா அனுப்பி விட்டேங்க. ரிசீவ்டு ஆன உடனேயே அடுத்து ஒரு வாரத்துக்குள்ளே நீ வந்து தப்பான வீடியோக்களை போடுற, மலையில் வந்து தப்பு தப்பாக பண்ணிட்ட அப்படின்ற மாதிரி பிரச்சனைகளை கிளப்பி சில பிரச்சனைலாம் வந்துச்சு. இது எப்படிடா எதுக்கு வந்துச்சு இந்த பிரச்சனைகள், அப்படி என்ன நம்ம தப்பு பண்ணிட்டோம் அப்படின்ட்டு உள்ளே போய் பார்க்கும்போது தான் தெரியுது, நாம் ஒன்றும் பண்ணாட்டியும் இப்போ நம்ம சேனலை நீங்கள் வாட்ச் பண்ணியிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கேன், தவறுன்னு ஒன்றும் பெரிய மேட்ரு இல்லை. ஏதாவது ஒன்றை சொல்லி காலி பண்ணி விட்றணும் அப்படின்ட்டு பிரச்சனையை கிளப்பிட்டாங்க. இப்போ என்கிட்டயே கூப்பிட்டு அதே ஆள் சொல்கிறேன், அந்த மாதிரி ஆயிடுச்சு பிரச்சனையாமில்ல, பெரிய பெரிய ஆஃபீஸர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வார்ன் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. சரி அப்படியா, சரி விட்றா நம்ம பார்த்துக்குருவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னடா பண்ணாங்க, என்ன நடந்திருக்குன்னு பார்த்தா, இப்போ நம்ம இந்த சேனலை வச்சுட்டு என்ன பண்ணுறான், நம்மளுக்கு இயற்கையாகவே வந்து தப்பு பண்ணால் பிடிக்காதுங்க. நியாயம், நீதி, நேர்மை இதுக்குள்ளேயே வாழ்ந்துட்டு போகணும். வாழ போகிறதுக்கு கொஞ்ச நாளைக்கு வாழ்கிறான். இந்த கொஞ்ச காலத்து வாழ்க்கையை நம்ம கரெக்டாக எதுக்காக வந்தோமோ அதுக்கான வேலைகளை பார்த்துட்டு போகிறத விட்டுட்டு அவனை கெடுக்கலாமா, இவனை கெடுக்கலாமா, அவங்ககிட்ட இருந்து பிடுங்கலாமா, இவங்கிட்ட இருந்து திருடலாமா, சட்டவிரோத செயல்களை செய்யலாமா, அந்த சட்டவிரோத செயல்களிலிருந்து அதிக பணத்தை சம்பாதிக்கலாமா, மென்மேலும் பணங்களை சேர்ப்போமான்ற எண்ணத்திலலாம் போகக்கூடாது. வரும்போது ஒருத்தரும் கொண்டு வரல, போகும்போது ஒருத்தரும் கொண்டு போக போகிறதும் கிடையாது. அடிச்சடித்து ஏமாற்றி ஏமாற்றி சம்பாரித்து சம்பாரித்து காசுகளெல்லாம் சேர்த்து வச்சோன்னா கொல்லப்பட்ட பணம் வச்சுருக்காங்க. இவர் சாதாரணப்பட்ட ஆள் கிடையாது. இந்த ஆளை வந்து ஃபேஸில் தான் அடக்கம் பண்ணணும் அப்படின்னு ராக்கெட்டில் வச்சு மேலே அனுப்பிச்சுட்டு டாப்பில் வைக்க போகிறாங்க நல்லவனுக்கும் முடிவு அதுதான், அங்கனக்குள்ளே தான் இடம், கெட்டவனுக்கும் அங்கன தான். இப்போ ஆறடி தான் சொந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க ஆரம்ப காலத்தில், அதெல்லாம் கேள்விப்பட்டோம் நம்ம. இன்றளவும் அதான் சொல்கிறாங்க. ஆனால் இன்று சொல்லளவில் தான் அந்த ஆறடி சொந்தம் இருக்கே தவிர உண்மையாக இருக்கான்னு கேட்டால் இல்லை. நாமளை குழியை தோண்டி புதைச்சிருவாங்க. ஒரு வருஷம் கழித்து சில குழியெல்லாம் வந்து நான் என் சொந்தக்காரங்க இறப்புக்கு போய் பார்க்கும்போது புதைச்ச பாடி வந்து முக்கால்வாசி அழுகிருச்சு, கால்வாசி இன்னும் மக்காமல் இருக்குது. அதை எடுத்து அப்படியே இப்போ சுருட்டி ஒரு துணியை வச்சு பக்கத்தில் வச்சுட்டு அந்த பெட்டிகள் கூட அரை குறையாக தான் இருந்துச்சு. அதே இதுக்குள்ளே இன்னும் இப்போ இறந்த பாடியை வச்சு அந்த ஓரத்துலேயே தூக்கி அந்த அரைக்குறை தூக்குனதையும் வச்சு மொத்தமாக போட்டு மூடிட்டாங்க. அந்த ஆறடியும் நம்மளுக்கு சொந்தம் இல்லை. இந்த உண்மையை ஏன் உணர மாட்றாங்கன்றதை நினச்சி தான் நான் ஃபீல் பண்ணுறேன். கிளப்பி விட்டு எப்படியும் காலி பண்ணிடணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அந்த அளவுக்கு நம்ம பெரிய தவறுகளை ஒன்றும் பண்ணலை. நம்ம தவறு எதுக்கு பண்ண போகிறோம்? தவறு பண்ணுறது நம்மளுக்கு பிடிக்காத விஷயமாச்சு. இது தவறு, இது தப்பு தான் அப்படின்னு தெரியாமல் ஒரு சில விஷயங்கள் நடந்துடலாம். அது எல்லாரோடைய லைஃப்லேயும் நடக்கும். அந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் அது தெரியலை. இந்த சம்மந்தப்பட்ட நபர்கள் இது தவறுன்னு சொல்லும்போது நம்ம அதை திருத்திக்கிறோம். இது வந்து தப்பு கிடையாது. இதை அடிப்படை காரணமாக வச்சு மொத்தத்தையும் முடிச்சிடணும் அப்படின்னு முட்டாள்தனமாக யோசிச்சா அது ஆகுமாங்க? அது ஆகாது. அந்த மாதிரியான பிளான் போட்டு தப்பு தப்பான வேலைகள் பார்க்குறதெல்லாம் நிறுத்திக்கிட்டோன்னு தான் இந்த பதிவை நான் போடுறேன். இந்த மாதிரி இருக்காங்கன்ற விஷயத்த நீங்கள் பார்க்குறவங்களும் தெரிஞ்சுக்கிறேன். நான் அடிக்கடி இந்த பொய் சொல்கிறவங்க, திருடுறவன், ஏமாத்துறவங்க, தவறுகளை பண்ணிக்கிட்டே வர்றவங்கள சுட்டி காட்டிய வீடியோக்கள் தான் நம்ம வந்து நம்ம சேனலில் பாருங்கள் அதிகமாக இருக்கும். இப்போ ஒரு தவறுகள் நடக்கிறத நம்ம சுட்டி காட்டுறோம்னா நம்மளுக்கு எதிர்ப்பு வரத்தானே செய்யும். இப்போ என் ஏரியாக்குள்ளெலாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து நல்லதுக்கு என் ஏரியாக்குள்ளேன்னு இல்லை, ஒட்டு மொத்தமாகவே வந்து நல்ல விஷயத்தை ஒருத்தர் செய்யணும்னு இறங்கிட்டால் பல இன்னல்களை சந்தித்து தான் ஆகணும். பல பிரச்சனைகள் வரும். இப்போ கெட்டவங்க போகிற போக்குள்ள அவன் போய்கிட்டே இருப்பான். அவனுங்களுக்கு ஒரு பிரச்சனையும் தெரியாது. டக்கு டக்குன்னு முன்னுக்கு வருவாங்க, டெவலப் ஆகிடுவான். அதுக்கான மேட்ரெல்லாம் என்னன்றதை நான் முதல் வீடியோலாம் சொல்லியிருக்கேன்ல. அந்த மாதிரி போயிடுறதுனால அது தெரியறதில்ல. நம்ம நேர்மை நியாயம் உண்டு போகும்போது அதுவே கொஞ்சம் ரிஸ்க்கான வேலை. இதுக்குள்ளே இடைஞ்சல்ன்றது வந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் ஆகி பல முயற்சிகளை பண்ணி வந்திருக்காங்க. ஓரளவு அதை சரி பண்ணுறதுக்கான மேட்ரு என்ன அப்படின்னு பார்த்தான். அதுக்கான ஏற்பாடுகளை பண்ணியிருக்கான். இப்போ இங்கே ஒன்றும் நடக்கலை. அவங்களுக்கு தெரியுறது, ஆகா சேனலை திறந்து விட்டாங்க, பயங்கரமாக காசு கீசு சம்பாரிச்சிட போகிறாங்க, இப்போ நம்மளே இது மிந்தி போயிட்டாங்கனாக்கா நம்மளுக்கு பவர் குறைஞ்சி போயுமேனு முட்டாத்தனமாக யோசிச்சுட்டு தான் இந்த மாதிரி விஷயங்களை செஞ்சு விட்ருக்காங்க. இங்கே ஒன்றுமே நடக்கலைன்றது எனக்கு தெரியும்.
இப்போ நீங்கள் எவ்வளோ பேர் வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ மூணு மாதத்தில் மானிஃபிகேஷன் ஆகிருச்சு, பணம் வந்துக்கிட்டு இருந்துச்சு, ரீகண்டென்ட் சொல்லிட்டு மூடிட்டாங்க இழுத்து அப்படின்னு வீடியோ போடுற யூடியூபரையும் நம்ம பார்க்குறோம். இப்போ வருஷ கணக்கில் போட்டு ஒன்றுமே இல்லை அப்படின்ற யூடியூபரையும் நம்ம பார்க்குறோம். இப்போ ஒன் இயர் டயத்துக்குள்ளே அவங்க யூடியூப் கொடுத்துருக்க விஷயங்களை நம்ம ஓவர் பண்ணலைன்னா அது இன்னும் கொஞ்சம் பிரேக் ஆகும் சேனல்ன்ற விஷயங்கள் நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம். இதெல்லாம் கடந்து வந்து சேனலை மாடிஃபிகேஷன் பண்ணி நம்ம அங்கேருந்து சம்பளம் வாங்குகிற விஷயத்துக்கு எவ்வளோ ரிஸ்க் எடுக்கணுன்றது இந்த டுபாக்கூர்களுக்கு தெரியாது. நான் திறந்துட்டாங்களா வந்துட்டாங்களா பெரிய அளவில் போயிடுவாங்க வரைக்கும் அவன் நிப்பாட்டி பொண்ணு எப்படியாச்சும் இழுத்து பிடிச்சோன்னா களவாண்டு ஒருத்தன் சொத்தை ஆட்டையை போடணுன்னா போட்டுருவீங்க. திறமையான ஆள்கள்லாம் கையில் இருக்க ஆளுங்க. இப்போ நம்ம ஏரியா பொறுத்த வரைக்கும் அந்த விஷயந்தான் போய்கிட்டு இருக்கு. ஆனால் இதெல்லாம் வந்து நீங்கள் இங்கே உள்ளுக்குள்ளே நுழைஞ்சு பார்க்குற அளவுக்கு ஒன்றும் பெரிய அளவுக்கு புத்திசாலித்தனம் பத்தாது. இந்த ஏமாற்ற மக்கள்கள், சிந்திக்க தெரியாதவங்க, ஏன் பிறந்தோம்னே தெரியாமல் வாழ்கிறவங்க, அந்த மாதிரி இருக்க மலைவாழ் மக்கள்களில் நிறையா பேர் நம்ம ஏரியாக்குள்ளே தான் இருக்காங்க, எங்கள் ஏரியாக்குள்ளே. இப்போ அவங்கள வச்சுக்கிட்டு எந்த மாதிரி தெளிவாக ஏமாற்ற முடியும், எந்த மாதிரி பொய்களை சொல்லி அதை உண்மைன்னு நிரூபிக்க முடியும் அப்படின்னு தெளிவாக சிந்திக்கக்கூடிய திருகழுகார குறிப்புகள் வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கும்போது இப்போ எல்லாம் அப்படியே வந்துரும்னு தப்பாக நினைக்கக்கூடாதுல்ல. அதுக்கெல்லாம் வாய்ப்புகளே கிடையாது. இப்போ நம்ம சொல்கிற விஷயத்தை இங்கே பெரும்பாலும் எடுத்துக்கிறதுக்கு நிறையா பேர் இருந்தாலும் பவர்களையும் அந்த தவறுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற விஷயத்தையும் கையில் வச்சுக்கிட்டு அதை ஒரு லைனில் குரூப்பாக சேர்ந்து சின்ன சின்ன சும்மா ஆகாத போகாத கேஸுகள் தான் ஒரு லைனு போய்கிட்டு இருக்கு. இது எதுக்காக இப்படி போகுது, ஏன் இப்படி ஆச்சு அப்படின்றத பற்றி யோசிக்கிற அளவுக்கு இங்கே இருக்கும் பாமர மக்கள்களுக்கு தெளிவு பத்தலை. அதனால அது ஏதோ போகுது வருது, அப்படி போனாலும் சரி இப்படி போனாலும் சரி நம்ம பொழப்பு ஓடுதா அப்படின்ற மாதிரி போய்கிட்டு இருக்காங்க. இதை தனக்கு சாதகமாக படுத்திக்கிட்டு தப்பு தப்பான விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம எந்த லெவலில் நம்ம சேனல் இருக்குன்றத பார்க்குறவங்களுக்கு தெரியும். பார்க்குறவங்களுக்குன்னா பார்க்குறவங்க எல்லாருக்கும் தெரியாது. யூடியூபர்ஸ் இருக்கீங்கல்ல, அந்த மாதிரி உங்களுக்கு தெரியுமில்ல. இப்போ எத்தனை யூடியூபர் நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறீங்கன்னு தெரியல எனக்கு. அப்படியே பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும் எங்கனக்குள்ளே இருக்கோம்னு. நம்ம ஒன்றும் அவ்வளோ ஸ்பீடெல்லாம் கிடையாது, ஏதோ போய்கிட்டு இருக்குது. இப்போ நல்ல விஷயத்தை போகும்போது கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கேன். இப்போ ரீகண்டென்ட்டு அந்த மாதிரி சில விஷயங்கள் சொல்கிறாங்க. மூணு மாதத்தில் மாடிஃபிகேஷன் விஷயம்லாம் கொண்டு வர முடியும். அது மாடிஃபிகேஷன் ஆகி நமக்கு முதல் சம்பளத்தை கொடுத்தோன்னே ரெண்டாவது சம்பளம் வர்றதுக்கு முன்னாடியே ரீகண்டென்ட் ஆயிருச்சுன்ட்டு பிரேக் ஆச்சுன்னா வேஸ்ட்டு தானே அது. பைய பைய போய் கூட இலக்கை அடையிறது லேட்டாக இருந்தாலும் இப்போ தொடர்ந்து நம்ம அப்படியே கொண்டு வர்ற லைனில் தான் போய்கிட்டு இருக்கோம்.
வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தவங்களுக்கு thanks. Skip பண்ணிட்டு கூட பார்க்குறீங்கனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏதோ பார்த்து விடுங்க. உங்களுக்கு பிடிச்சா தானே பார்ப்பீங்க. இப்போ கம்பல்சரியாக நம்ம வீடியோவை நீங்கள் வந்து பார்த்தே ஆகணும்லாம் சொல்ல முடியாது. உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ எங்களுக்கு ஏதோ கிடைக்கிறத நாம் சொல்கிறோம். அதில் உங்களுக்கு ஆகிற விஷயங்கள் ஏதாச்சும் ஒரு சிலருக்கு இருக்கலாம், இல்லை ஒரு சிலருக்கு இது நான் என்னடா கிரகம் அப்படின்னு தள்ளி விட்டு போகிறவங்களும் இருக்கலாம். அது எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான விஷயங்கள் வராது அப்படின்றது எனக்கு நல்லா தெரியும். இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டாங்கன்றதை அவங்களோட பகிர்ந்துக்கலான்ட்டு இந்த பதிவை நான் போட்டிருக்கேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது நான் தான் அவன். Thank you for வாட்சிங்.